ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போக செய்கிறீர். லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். சுமியோன் குழந்தை இயேசுவை கரத்தில் ஏந்திருக்கின்றார். குழந்தைக்கு இப்போ நாற்பது நாட்கள் மாத்திரம் ஆகிறது. அப்பொழுது ஒரு அழகான பாடலை சுமியோன் பாடுகின்றார். இந்த பாடல் திருச்ச வரலாற்றிலே மிக மிக சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுத்த பிறகு அவர்கள் ஆலயத்திற்குள்ளாக கொண்டு வரப்படுவார்கள். முன்பெல்லாம் ஞானஸ்தானம் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஆலய நுழைவாசலை கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்ட பிறகு குழந்தையை பெற்றோர்கள், ஞான பெற்றோர் உள்ளே அழைத்து வருவார்கள். உடனே போதகர் உள்ளே வருவார். அப்பொழுது வருகின்ற பொழுது சுமியோன் பாடலை பாடுவார்கள். ஆண்டவரே, முதுவார்த்தையின் படி முதலில் இப்பொழுது சமாதானத்தோடே போக விடுகிறீர். புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் முடிஜனமாக இஸ்ரேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சலதலுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின முடிரட்சணத்தை என் கண்கள் கண்டது என்று இந்த பாடலை மகிழ்ச்சியோடு பாடுவார்கள். அது மட்டுமல்ல, மாலை வழிபாட்டிலே நற்செய்தி பகுதி வாசிக்கப்பட்ட பிறகு, நற்செய்தி பாடம் வாசிக்கப்பட்ட பிறகு இந்த பாடலை பாடுவார்கள். குழந்தை ஞானஸ்தானத்திற்கு பிறகு மாலை வழிபாட்டிலே நற்செய்தி பகுதி வாசிக்கப்பட்ட பிறகு இந்த பாடல் பாடப்படுகிறது. அதிலே முதல் சொன்ன வார்த்தை சமாதானத்தோடே போக விடுகிறீர். இது லத்தீன் மொழியிலே இந்த பாடல் நுன்சி டிமிட்டிஸ் என்று துவங்குகிறது. எனவே இந்த பாடல் பெயர் நுன்சி டிமிட்டிஸ். டிமிட்டிஸ் என்றால் டிஸ்மிஸ், போக விடுகிறீர், அனுப்புகிறீர். அதாவது சமாதானத்துக்காக ஆறுதலுக்காக காத்திருந்தவர் இப்பொழுது உண்மையாகவே ஆறுதல் அடைந்தாராம். தான் ஆறுதல் பெற்றதை இங்கு அறிவிக்கின்றார் இந்த சிமியோன். எப்படி என்றால், ஆண்டவர் குழந்தையை கையில ஏந்தி கொண்டார், குழந்தையை பார்த்து விட்டார், நிறைவேறியதாக சொல்லுகின்றார். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போக செய்கிறீர். அதற்கு முன்பு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது இருபத்தி ஏழாம் வசனத்திலே, அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோயிலுக்குள் வந்திருந்தார்.
எதற்காக இது சொல்லப்படுகிறது? அவருக்கு வாக்கு அளிக்கப்பட்டதாம். என்ன வாக்கு அளிக்கப்பட்டது? ஆண்டவருடைய மெசியாவை காண முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். மெசியா என்ற வார்த்தை மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டது நாம் அறிந்திருக்கின்றோம். மீட்பர் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதை இப்பொழுது எடுத்து ஆண்டு பாடலா பாடுகின்றார். குழந்தைக்கு நாற்பது நாள் ஆன நாளிலே சொல்லுகின்றார், தனக்கு சொல்லப்பட்டு நிறைவேறிவிட்டது. வாழ்க்கையில் எவ்விதமான மகிழ்ச்சி பாருங்கள். கடவுள் சொன்ன வார்த்தையை நிறைவேறி வருவதை தன் வாழ்க்கையிலே காணுகின்றார், நேருக்கு நேர் காணுகின்றார். இப்படி ஒரு மகிழ்ச்சி எவருக்குமே கிட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு வார்த்தையினாலே காணுகின்ற மகிழ்ச்சி நிறைவுள்ள மகிழ்ச்சி. வார்த்தை நிறைவேறுவதை பார்க்கின்ற காலம் நிறைவான காலம். இதை இப்பொழுது சிமியோன் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். இறைவார்த்தை வாசித்து நம்புகின்ற நமக்கும் இந்த அனுபவம் கண்டிப்பாக கிட்ட வேண்டும். அன்னை மரியாள் சிறப்புற்ற பெண்ணாக இருப்பதனாலே தான், இருதயத்திலே சிந்தித்து செயல்பட்ட காரணத்தினாலே தான் சிலுவை அடிவாரத்திலே காத்திருக்கின்றார். தன் மகன் சிலுவையில் அறையப்பட்ட பொழுது கானாவூர் திருமணத்திலே பங்கேற்கிறார்கள், உடன் பயணிக்கிறார்கள். மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பரிசுத்த கன்னிமரியாள் மங்கள வாக்கு திருநாள். காபிரியேல் இறைத்தூதன் அன்னை மரியாவை நாசரேத்தில் சந்தித்து சொன்ன வார்த்தையை கொண்டாடுகின்ற நாள், அதை நாம் கொண்டாடுகின்றோம். அந்த வகையிலே இருதயத்தை நன்கு பயன்படுத்தி அன்னை தாயுடைய வாழ்வுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். அன்பு இறைவாவது அன்புக்காக போற்றுகின்றோம். இறைவார்த்தையிலே மேம்பாட்டுக்கான பலப்படுத்தி அருளும். இறைமகன் இயேசு ஜெபிக்கொள்ளும் தாயின் தந்தைமா கடவுளே, ஆமென்.